இன்றைய தினம் கிளிநொச்சி வேர்ல்ட் விஷன் நிறுவனத்தினரால் எதிர்கால சிறுவர்களை பட்டினியிலிருந்து பாதுகாப்போம் எனும் தொனிப்பொருளில் ஒரு நிகழ்வு ஒன்று நடாத்தப்பட்டது. இந்த நிகழ்வின் ஆரம்ப கட்டமாக கிளிநொச்சி நகர மைய பகுதியிலிருந்து கிளிநொச்சி பசுமை பூங்கா வரை ஒரு விழிப்புணர்வு நடைபவனி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நடைபவனியிலே கிளிநொச்சியின் அரசு திணைக்களங்களின் முக்கியஸ்தர்கள் மற்றும் அரசு சார்பு நிறுவனங்களின் முக்கியஸ்தர்கள் உட்பட பொதுமக்கள், சிறுவர்கள், பாடசாலை மாணவர்கள் என பலரும் கலந்து சிறப்பித்திருந்தனர். தொடர்ந்து பசுமை பூங்காவிலே இடம்பெற்ற நிகழ்விலே கிளிநொச்சி மாவட்ட உதவி செயலாளர், கரைச்சி பிரதேச உதவி செயலாளர், கிளிநொச்சி பிராந்திய சுகாதார சேவைகளின் பணிமனையின் பிரதி பணிப்பாளர், கரைச்சி பிரதேச பொது சுகாதார வைத்திய அதிகாரிகள் மற்றும் மருத்துவத்துறை சார்ந்த சுகாதாரத்துறை சார்ந்த அதிகாரிகள், விவசாய திணைக்கள உத்தியோகத்தர்கள், கல்வி திணைக்கள உத்தியோகத்தர்கள் உட்பட பொதுமக்கள் என பலரும் கலந்து சிறப்பித்திருந்தனர். இந்த நிகழ்விலே எதிர்கால சிறுவர்களை பட்டினியிலிருந்து பாதுகாப்போம் என்கின்ற துணைப்பொருளிலே மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்பாக விருந்தினர்களால் விரிவாக கருத்துரைகள் வழங்கப்பட்டிருந்தனர். தொடர்ந்து கிளிநொச்சியில் இருந்து வருகை தந்திருந்த பாடசாலை மாணவர்கள் சிறுவர்களுக்கு பயன் தரும் மரக்கன்றுகள் வழங்கி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஒரு சுகாதாரமான போஷாக்கான உணவு தயாரித்தல் தொடர்பான செயற்பாடுகளும் உணவு கண்காட்சியும் இடம்பெற்றிருந்தது. இது மிகவும் பயன் தரும் விடயமாக மக்களுக்கு அமைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் வருடங்களிலே வேர்ல்ட் விஷன் நிறுவனம் சிறுவர்களை பாதுகாப்பதற்காக போஷாக்கு உணவு உற்பத்தி மற்றும் போஷாக்கு உணவு வழங்கல் செயற்பாடுகளிலே அக்கறை கொண்டு செயற்படவிருப்பதாக இங்கு கருத்து தெரிவிக்கப்பட்டிருந்தது.